விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. ஜோகூர் சிகாமாட்டில் இன்று அதிகாலை நான்காவது முறையாக நிலநடுக்க அதிர்வுகள் பதிவானது. இன்று அதிகாலை சிகாமாட்டில் ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி நான்காக பதிவான பலவீனமான நிலநடுக்கம் கண்டறியப்பட்டது. இந்த வாரம் மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட நான்காவது நிகழ்வாகும். மெட் மலேசியா எனும் மலேசிய வானிலை ஆய்வுத்துறை ஒரு அறிக்கையில் அதிகாலை நான்கு இருபத்தி நான்கு மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் சிகாமாட்டில் இருந்து வடகிழக்கில் சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இரண்டு புள்ளி ஏழு வடக்கு நூற்றி இரண்டு புள்ளி ஒன்பது கிழக்கில் மையம் கொண்டிருந்ததாக தெரிவித்துள்ளது. இதனால் ஜொகூரில் பல பகுதிகளிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டது. மெட் மலேசியா இந்த நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வரும். மேலும் ஏதேனும் கூடுதல் தகவல்கள் இருந்தால் அவ்வப்போது தெரிவிக்கப்படும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.